ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் Hari from Veeravel mobile junction, Tenkasi district, Surandai and Alangulam ரெண்டு லொக்கேஷனில் நம்ம பிரான்ச் அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு புதுசாக லான்ச் ஆயிருக்கிற new mobile iQOO Z nine அதை அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐக்யூ இந்த ஃபோனை ப்ரமோட் பண்ணுறப்பவே ஒரு fully loaded performance, fully loaded display and fully loaded கேமரான்னு சொல்லி ப்ரமோட் பண்ணுறாங்க. ஐக்யூ சொல்கிற மாதிரி இந்த ஃபோனில் எல்லாமே ஃபுல்லி லோடடாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம அன்பாக்ஸ் பண்ணி ஒரு கம்ப்ளீட் ஸ்பெக் அரவுண்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஃபோன் இருக்குது, ஓகே. வேறு இன்பாக்ஸ் ஆக்சசரிஸ் என்ன இருக்குன்னு அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு கேஸ் இருக்குது. ரெகுலர் காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் எல்லா ஃபோன்ஸ்லேயும் கொடுக்குற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் இருக்குது. அண்ட் வேறு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் வாட்ஸ்க்கான ஃப்ளாஷ் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. இந்த சார்ஜர் யூஸ் பண்ணி இந்த ஃபோன் பேட்டரியை அதிகபட்சமாக ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸில் ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். அண்ட் நைன்டீன் மினிட்ஸில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சார்ஜ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு டைப் ஏ போர்ட் கனெக்ட் பண்ணுற மாதிரி உள்ள சார்ஜர் தான். அண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு A to type A to type C ஒரு டேட்டா கேபிள் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. இதெல்லாம் தான் இன்பாக்ஸ் ஆக்சசரிஸ். இப்போ ஃபோனை நம்ம அன்ராப் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இந்த ஃபோனில் வந்து ரெண்டு கலர் வேரியன்ட் வந்துட்டு இருக்குது. ஒன்று வந்து கிராஃபைட் ப்ளூ, இன்னொன்று வந்து ப்ரஷ்டு க்ரீன். நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிற கலர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா கிராஃபைட் ப்ளூ. இந்த ஃபோனை இப்போ அன்ராப் பண்ணுறேன். ஓகே, ஃபோனோட டிசைனை பாருங்கள், ப்ரீமியம் லுக்கில் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி ஒரு டைமண்ட் கட் டிசைனில் ஒரு பிளாஸ்டிக் டோர் கொடுத்துருக்குறாங்க. மேட் ஃபினிஷ் கிடையாது. ஐக்யூ லோகோ பெருசாக கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி ஒரு ரெண்டு கேமரா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்குது. இதில் கேமராவுக்கு ஒரு பம்பு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இந்த டிசைனை ஆல்ரெடி விவோ வி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம பார்த்துருக்குறோம். அதே டிசைன் தான் இந்த ஃபோன்ஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் சைடில் பார்த்துட்டிங்கன்னா வால்யூம் ராக்கர்ஸும் ஆன் ஆஃப் கீயும் இருக்குது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான். அதில் மெட்டல் ஃப்ரேம் ஃபினிஷ் கூட கொடுக்கல, பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான். மேலே பார்த்துட்டிங்கன்னா ஒரு செகண்டரி மைக் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஃப்ரேம் மட்டும்தான். அண்ட் கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு SIM ejector tool, SIM tray இருக்குது. டைப் சி சார்ஜிங் போட்டு mic and main firing speaker கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் வந்து டியூவல் ஃபயரிங் ஸ்பீக்கர் தான். மேலே இருக்கிற ஏர் ஸ்பீக்கர் உங்களுக்கு ஃபயரிங் ஸ்பீக்கர் ஆக்ட் ஆகும். இப்போ நம்ம சிம் ட்ரே எஜெக்ட் பண்ணி இதோட சிம் ஸ்லாட்டை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம் ட்ரே எஜெக்ட் பண்ணுறேன். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைப்ரிட் ஸ்லாட் தான். ரெண்டு சிம் போடலாம், இல்லைன்னா ஒரு சிம் மெமரி கார்டு போடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ரண்ட்டில் நம்ம டிஸ்பிளே டீட்டெயில்ஸை பற்றி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஃபோனோட டிஸ்பிளேயை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சில் ஒரு super AMOLED display one twenty hertz refresh ரேட்டில் அல்ட்ரா பிரைட்னஸான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ஃபோன் ஆன் பண்ணுறேன். ஃபோனோட டிஸ்பிளே பிரைட்னஸாக நீங்கள் பார்க்குறீங்க. சூப்பரான பிரைட்னஸான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த டிஸ்பிளேயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரத்தி எட்நூறு நிட்ஸ் மேக்ஸிமம் பிரைட்னஸோடு இருக்கும். அண்ட் பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து ஹெச்டிஆர் டென் சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த டிஸ்பிளேல ஃபோர் கே வீடியோஸ் ப்ளே பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஃபோன்ஸில் பெசில்ஸை பார்த்தீங்கன்னா ninety one point nine screen to body ratio கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஓப்போவில் பார்த்த மாதிரி எஃப் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோலையும் சரி, ரெட்மியில் தேர்ட்டின் ப்ரோ பார்த்த மாதிரி ஃபுல் டிஸ்பிளே அல்ல, கொஞ்சம் பெசில்ஸோட தான் இந்த ஃபோன்ஸில் டிஸ்பிளே இருக்குது. அண்ட் இந்த ஃபோனில் ஸ்க்ரீன் ப்ரொடக்ஷனுக்கு D T star two plus glass protection கொடுத்துருக்காங்க. ஒரு கொரில்லா கிளாஸ் ஈக்குவலான ப்ரொடக்ஷன் தான் அந்த ப்ரொடக்ஷனும் அந்த ஃபோனில் டிஸ்பிளே ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஸ்ஜிஎஸ் அண்ட் ஐகேஆர் டிஸ்பிளேன்னு சொல்லிட்டு இந்த டிஸ்பிளேல ஒன்று ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளூ லைட்டெல்லாம் ஃபில்டர் பண்ணி உங்கள் கண்ணுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி இந்த டிஸ்பிளே பார்க்குறதுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த ஃபோனில் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அதோட ப்ராசஸர் டீட்டெயிலாக எடுத்து பார்த்து இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோனில் கொடுத்துருக்கிற ப்ராசஸர் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா Dimensity seven two double zero ஒரு ஃபைவ் ஜி ப்ராசர்.
தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ப்ராசர் வந்து ஒரு ஃபோர் நேனோமீட்டர் ப்ராசர். இந்த ப்ராசரை பொறுத்த வரைக்கும் பவர் கன்சம்ஷன் கம்மியாக தான் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கும். இந்த ப்ராசரோட ஆன்டுடு ஸ்கோர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா செவன் தேர்ட்டி ஃபோர் கே. ரிலேட்டடாக அந்த ஃபோனுக்கு ப்ராசர் நீங்கள் கம்பேரிசன் நான் சொல்கிறதா இருந்தால் Snapdragon seven S gen two அந்த ப்ராசர் இப்போ ரீசன் நோட் சீரீஸில் தான்
நோட் சீரீஸில் கொடுத்துருக்குறாங்க.
அந்த ப்ராசருக்கு ஈக்குவலாக பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமாக அந்த ப்ராசர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். இந்த ஃபோன் வேரியன்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எயிட் ஜிபி ரேம். அந்த எயிட் ஜிபி ரேமை எக்ஸ்டென்ஷன் பண்ணி சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் வரைக்கும் இதை கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஃபோனில் ஆயிரத்தி இரநூறு ஹெட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட் இருக்கு. அதனால ஒரு ஸ்மூத்தான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபோனில் கிடைக்கும். அண்ட் இந்த ஃபோனோட சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன்ல ரன் ஆகுது.
ஃபன் டச் ஓஎஸ் ஃபோர்டீன்லையும் ரன் ஆகிட்டு இருக்குது இந்த ஃபோனில். ஸ்டாப். அண்ட் இந்த ஃபோனோட பேட்டரியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்குறாங்க. இந்த பேட்டரி உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இது ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸில் சார்ஜ் ஆயிரும்னு சொல்லிட்டு. விவோ கொடுக்குற நாம்ஸ் படி இந்த ஃபோனில் பேட்டரி வந்து ஒரு ஃபோர் இயர்ஸுக்கு சைக்கிள் இருக்கும். ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஆயிரத்தி அறநூறு சைக்கிள் வரைக்கும் இந்த பேட்டரி வந்து பெர்ஃபார்மன்ஸ் குறையாமல் உங்களுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஃபோர் இயர்ஸ் கழிச்சுமே எயிட்டி பர்சன்ட் பேட்டரி லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லி விவோ பேட்டரியை வந்து கிளைம் பண்ணுறாங்க. இந்த பேட்டரியை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக சிக்ஸ் ஹவர்ஸ் ஆஃப் நம்ம கேம் ப்ளே பண்ணலாம். செவன்டீன் ஹவர்ஸ் வந்து வீடியோ ப்ளே பேக் பண்ணலாம் ஒரு ஃபுல் சார்ஜில். And one more thing, always on display இந்த ஃபோனில் இருக்குது. டிஸ்பிளேயோட ஸ்க்ரீன் ஆஃபில் இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அண்டு
ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேல நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி டைம் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே எப்போவுமே ஆல்வேஸ் ஆனில் தெரியும். அண்டு கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் டியூவல் ஃபைவ் ஜி சப்போர்ட் இந்த ஃபோனில் கொடுத்துருக்குறாங்க. அண்டு வைஃபை சிக்ஸ் கனெக்டிவிட்டி இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு கேமரா பற்றி பார்த்துட்டோம்னா ஒரு ஓஐஏ ஓஐஎஸ் ஸ்டாண்டர்டில் ஒரு சூப்பரான சோனி சென்சார் கேமரா கொடுத்துருக்குறாங்க. மெயின் கேமரா வந்து ஒரு fifty M P Sony I M X double eight two sensor camera, secondary ஒரு டூ எம்பி பொக்கே கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் எம்பி ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் ப்ரோ இந்த ஃபோனோட கேமரா ஸ்பெக் டீட்டெயில். அண்ட் இந்த ஃபோனோட கேமராவை நம்ம லைவாக நெக்ஸ்ட்டு செக் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபோன் கேமராவை நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஃபோனோட கேமராவை நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆல்ரெடி இந்த ஃபோனோட கேமரா சென்சார் சொல்லியிருந்தேன், ஒரு Sony I M X double eight two சென்சாரில். இப்போ நார்மலாக ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். அதோட ஃபோட்டோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். உள்ளே வாங்க சஜன், வாங்க வந்து முன்ன வாங்க. எஸ், இப்போ ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன் ஐஎம்எக்ஸ் சென்சாரில், ஆர்டினரி பிக்சல் ஃபோட்டோ. அதோட குவாலிட்டி நீங்கள் பார்க்குறீங்க, நல்ல கலர்ஃபுல்லான சூப்பர் பிரைட்னஸான ஃபோட்டோ கிடச்சிருக்கு. அதோட ஃபோட்டோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபோட்டோட சைஸ் வந்து ஒரு ஃபோர் எம்பியில் கிடைக்குது. ஃபோர் எம்பியில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஃபோட்டோஸ் கிடச்சிருக்கு. அண்ட் இப்போ வந்து இதே ஃபோட்டோவை அல்ட்ரா ஹெச்டியில் வச்சு எடுத்து பார்க்கலாம். அல்ட்ரா ஹெச்டியில் எடுத்தோம்னா ஃபிஃப்டி எம்பியில் ஃபுல் ஃபுல்லான பிக்சல்லாம் நம்ம இந்த ஃபோட்டோ நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போ ஃபிஃப்டி எம்பியில் அல்ட்ரா ஹெச்டியில் இந்த ஃபோட்டோ நான் கிளிக் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு டென் பாயிண்ட் நைன் எம்பி இருக்குது. மேக்ஸிமம் சைஸில் டென் பாயிண்ட் நைன் எம்பியில் ஒரு ஃபோட்டோஸ் கிடச்சிருக்குது. நார்மலாக நம்ம ரெகுலராக எடுக்கிற ஃபோட்டோஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக அந்த ஃபிஃப்டி எம்பி ஃபுல் ஹெச்டியில் ஃபுல் பிக்சலில் எடுக்கிற ஃபோட்டோவில் நமக்கு சூப்பரான ஃபோட்டோஸ் இருக்குது. அண்ட் இந்த ஃபோட்டோஸ்லேயே உங்களுக்கு இந்த கேமராலே உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா டூ எக்ஸ் வரைக்கும் இன்சென்சார் ஜூமில் நம்ம ஃபோட்டோஸ் நம்ம கிளிக் பண்ணிக்க முடியும். நார்மல் ஃபோட்டோ இது. இதுவே டூ எக்ஸில் எடுத்திங்கன்னா நம்ம க்ளோஸரில் நம்ம ஃபோட்டோஸ் வந்து அதே சோனி சென்சாரில் கிளிக் பண்ணிக்கலாம். அண்ட் போர்ட்ரேட்லேயே அதே மாதிரி டூ எக்ஸில் இந்த ஃபோன்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ ஒன் டூ எக்ஸில் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, அதே ஒன் எக்ஸ்லேயும் கிளிக் பண்ணுறேன். நீங்கள் ஜூம் பண்ணாமலே இன்சென்சாரில் டூ எக்ஸ் ஒன் எக்ஸில் நீங்கள் ஒரு ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும். போர்ட்ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ப்ராசஸிங். இப்போ இமேஜஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் பேக்ரவுண்டை மட்டும் சூப்பராக பிளர் பண்ணி வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கு. அண்ட் இந்த ஃபோனில் நெக்ஸ்ட்டு நீங்கள் வீடியோஸ் பற்றி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபோர் கே வீடியோஸ் எடுத்துக்க முடியும். தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் வரைக்கும் ஒரு ஃபோர் கே வீடியோஸ் நம்ம எடுத்துக்கலாம். அடிஷ்னலாக அந்த இதில் என்னென்ன கேமரா ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சூப்பர் மூணுன்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஃபியூச்சரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம மூணை வந்து பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துக்க முடியும். டியூவல் வீடியோ நம்ம எல்லாத்தையும் பார்த்ததும். அண்ட் ஸ்லோ மோஷன் வீடியோஸ் இருக்குது, timelapse video, panorama video, photos எல்லாமே நம்ம இதில் கிளிக் பண்ணிக்க முடியும். ரெண்டு கேமரா பொறுத்த வரைக்கும்
மேக்ஸிமம் வீடியோ வந்து டென் எயிட்டி பியில் எடுத்துக்கலாம். And front camera sixteen M B சொல்லியிருந்தேன். ஒரு சிக்ஸ்டீன் எம்பிலையுமே ஒரு சூப்பரான நல்ல குவாலிட்டியான ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோன் பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா eight G B one twenty eight G B வேரியண்ட்டோட price வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கும் eight G B two five six variant வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன் நம்மக்கிட்ட பெஸ்ட் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஆன்லைன் ப்ரைஸ்லேருந்து ஆயிரம் ரூபா ஃப்ளாட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுக்குறேன். அதாவது எயிட் ஜிபி வேரியண்ட் வந்து நைன்டீன் தௌசண்ட்க்கும் two five six G B variant வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கும் கொடுக்குறேன். இந்த ஆஃபர் ஃபஸ்ட்டு டென் டேஸ் மட்டும்தான். இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறவங்க நம்மளை கண்டிப்பாக ஃபாலோ காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோஸ்லேயே இருக்குது, என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே. இந்த பட்ஜெட்டில் இது ஒரு சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளேல ஒரு ஒர்த்தான ஃபோன் தான். இந்த பட்ஜெட்டில் ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி ரெகுலரான டெக் அப்டேட்ஸ் இந்த மாதிரி வீடியோஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you.